மயிலாடுதுறை அருகே கிராம மக்கள் தேர்வு செய்து பள்ளிக்கு பிரத்யேகமாக வாங்கப்பட்ட நிலத்தில் புதிய பள்ளி கட்டிடம் கட்டப்படாததால் ஆத்திரமடைந்துள்ளனர். பள்ளி கட்டிடத்தை இடித்து அதே இடத்தில் மீண்டும் புதிய கட்டிடம் கட்ட பணிகளை துவங்கிய நிலையில் பொதுமக்கள் தடுத்து நிறுத்தியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் அருகே முடிகண்டநல்லூர் ஊராட்சியில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கட்டிடம் இட நெருக்கடி மற்றும் பழுதடைந்து காணப்பட்டது. புதிய கட்டிடம் கட்டுவதற்காக கிராம மக்கள் ஒன்றிணைந்து முன்னாள் வட்டார வளர்ச்சி அலுவலர் ரத்தினமாலா பெயரில் செம்பனார்கோவில் பதிவுத்துறை மூலம் பள்ளிக்கு அருகே உள்ள நிலத்தை வாங்கி பதிவு செய்துள்ளனர். தொடர்ந்து புதிய கட்டிடம் அப்பகுதியில் கட்ட வேண்டும் என பல்வேறு கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றினர். இதனிடையே கிராம மக்கள் தேர்வு செய்து வாங்கியுள்ள இடத்தில் பள்ளி கட்டிடத்தை கட்டாமல் தற்போது ஒப்பந்ததாரர் பள்ளி கட்டிடத்தை இடித்துவிட்டு அதே இடத்தில் புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பணிகளை துவங்கியுள்ளார். இதனை அறிந்த கிராம மக்கள் ஒன்று திரண்டு பணியை தடுத்து நிறுத்தி முற்றுகையிட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் பள்ளிக்கு கிராம மக்கள் ஒன்றிணைந்து வாங்கிய இடத்தில் புதிய கட்டிடம் கட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பணிகள் அப்பகுதியில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இச்சம்பவம் தொடர்பாக கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் உட்பட பல்வேறு அதிகாரிகளுக்கு புகார் மனு நேற்று வழங்கியுள்ளனர்.
நான் வந்துட்டு சார்ட்ட இப்போ ஃபோன் அடிச்சு இங்கே பிரச்சனை வந்து இப்போ நான் கேட்டேன். நான் இது என்ன சார் இதுமாரி வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்க கேட்கும் போது நேற்று வந்துட்டு பூமி பூஜை போட்டவங்க, அதனால இதுமாரி நடக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு நீங்கள் ஏன் அதுமாரி வந்துட்டு வயலில் தானே வாங்கியிருக்காங்களா, அதுமாரி வந்துட்டு நீங்கள் அங்கேயே கட்ட வேண்டியதானே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, நான் ஃபஸ்ட்டு பிடிஓட்ட நான் பேசிட்டேன். நான் பேசுனதுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு அப்படியே அந்த அக்கா அதை வயலை துத்து அதை வந்துட்டு கொண்டுட்டு வரதுக்கு கட்டிடம் இடிகிற மாதிரி இருக்குன்னு தீர்மானம் அஞ்சு தடவை எழுதி நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. அப்போ வந்துட்டு வயலை துத்து நான் வந்துட்டு நீங்கள் செய்யறதா இருந்தாலும் லேட்டாகும், அப்படி வருஷ கணக்காக கூட ஆகும் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. அதுக்கு செலவு அதிகமாகும், அதனால லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப இடிகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி இவர் ரொம்ப இது பண்ணதுனால தான் இப்போ இங்கே கட்டுறதா சொ சொன்னார். இதுதான் பிரச்சனை. அவர்கிட்ட நான் பேசிட்டு தான் இருந்தேன். அதான் ஸ்கூல் கட்டுறதுக்காக தான் இப்போ எல்லாம் இந்த ஊர்க்காரங்களாம் சேர்ந்து போட்டு வாங்கி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தான் சார் கட்டணும் அது. ஆனால் அவர் வந்துட்டு ஸ்கூல் இடிகிற மாரி இருக்குன்ட்டு அதனால தான் நான் அவசர இது பண்ணி வீடியோ வீடியோ தான் பேசணும், வீடியோவுக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிறாங்க.